CAF அதிர்ச்சி முடிவு! தானாக இடைநிறுத்தப்படும் உதவிகள்! குடும்ப நிதி உதவி அமைப்பு CF இரு தொடர்ச்சியான காலாண்டுகளுக்கான ட்ரீமெஸ்ட்ரஸ் நிதி நிலைமையை பதிவு செய்ய தவறவிட்ட குடும்பங்களின் நிதி உதவிகள் தானாகவே நிறுத்தும் புதிய நடவடிக்கையை அறிவித்துள்ளது. இந்த புதிய கட்டுப்பாடுகள் நிதி உதவிகளை பொருத்தமான பயனாளிகளுக்கு மட்டுமே வழங்கும் நோக்கத்தில் அறிவித்துள்ளது. RSA குடும்ப நிதி உதவி, அலோகேஷன் பிரிவல் நிதி, வீட்டு வாடகை உதவி APL மற்றும் பிற நிதி உதவிகள் இதனால் பாதிக்கப்படும். இந்த நடவடிக்கை நிதி மோசடிகளை தடுக்கவும் மற்றும் சரியான பயனாளிகளுக்கு நிதி உதவிகளை வழங்கும் நோக்கிலும் உருவாக்கப்பட்டுள்ளது. CAF கீழ்வரும் புதிய நடைமுறைகளை பின்பற்றுமாறு அறிவுறுத்தியுள்ளது. பயனாளிகள் தங்களின் அறிக்கையை சமர்ப்பிக்கும் தேதிகளை கவனித்து CAF இணையதளம் மற்றும் செயலி அப்ளிகேஷன் மூலம் சரியாக விண்ணப்பிக்க வேண்டும். சந்தேகங்கள் இருந்தால் உடனே CAF அலுவலகத்தை நேரடியாகவோ அல்லது தொலைபேசி ஊடாகவோ அணுகலாம். மேலும் பயனாளர்கள் எதிர்கொள்ளும் நிதி பிரச்சினைகளை இதனால் தவிர்க்க முடியும் எனவும் அறிவித்துள்ளது.